ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தை, நீ எந்த செய்திக்காக காத்திருந்தாயோ அந்த செய்தியை வெற்றியாகி உனக்கு தரப்போகிறேன். வெற்றி கனியை பறிக்க தயாராக இரு. என்னை நம்பியவர்களை நான் எப்பொழுதும் தலை குனிய விடமாட்டேன். நேர்மையுடன் இருப்பவர்கள் என்றுமே அன்புக்கு மட்டும்தான் அடிமை. அடுத்தவரின் அதிகாரத்திற்கு ஒரு பொழுதும் அடிபணிய வேண்டாம். உன்னை எப்பொழுதும் அந்த நிலைக்கு தள்ள மாட்டேன். நீ வெற்றி கனியை பறிக்கும் பொழுது எனக்காக இதை மட்டும் செய். என் அருகில் ஒரு விளக்கு ஏற்றி நன்றி அம்மா என்று மட்டும் சொல். உன் எண்ணங்களை சிதறவிடாமல் கட்டுக்கோப்பாகவை. ஒரே எண்ணத்துடன் செயல்படு. உன் வெற்றியை நான் தீர்மானிக்கிறேன். உன்னை காயப்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சற்று ஒதுக்கி வை. அதில் ஒன்றும் தவறு இல்லை. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நீ நினைக்கலாம், அப்பா எப்படி நம் வேண்டுதலை நிறைவேற்றுவார் என்று. நான் சொல்லும் ரகசியத்தை கேள். நம்பிக்கையை ஒரே இடத்தில் மட்டும் அதிக இடத்தில் வைக்கும் பொழுது அதற்கு மிகுதியான பலம் கிடைக்கும். அதுபோலத்தான் நீ என்னை மட்டும்தான் நம்புகிறாய். நீ என் மீது நம்பிக்கை வைத்து பூஜித்து கொண்டு இரு. நீ வேண்டியது நிறைவேறும். நீ என்றுமே நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் நினைத்து உன் மனதில் மன தைரியத்தை இழக்காதே. நீ நினைத்துக்கொள், என் நம்பிக்கைக்கு அவர் தகுதியானவர் இல்லை என்று. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து கண்ணீர் விடாதே. உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களை எப்படி பந்தாடுகிறேன் என்பதை மட்டும் நீ வேடிக்கை பார். உனக்கு உன் அம்மா துணையாக இருக்கிறேன் என்பது அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள். உனக்கு ஒரு பொழுதும் ஏமாற்றம் இல்லை. கவலை கொள்ளாதே. நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.